இது ஒண்ணு. சரி, தமுமுக ஏன்பா நீங்க வேணாங்கிறீங்கன்னு கேட்டா, தேர்தல், அரசியல், தேர்தல், துன்யா, போராட்டம், சத்தம் போட்டா போதுமா, இந்த மாதிரி கிண்டல் பண்ற மாதிரி ஜும்மாவில பேசிடுவார். ஒவ்வொரு ஜும்மாவிலையும் பேசுறாரு. அந்த கேஸ்ல இந்த மாதிரி கேலி பண்ற துணியில தான் அவருடைய கருத்துக்கள்லாம் இருக்கு. இந்த ஒத்துக்கிட்டவர் மார்க் ரீதியா தப்பு இல்லைன்னு இதை ஒத்துக்கொண்டாரோ அதை நிரூபிக்காத வரைக்கும், மறு கருத்தை சொல்லாத வரைக்கும் மாறக்கூடாது.
மார்க்க ரீதியா தப்புன்னு ஒத்துக்கிட்டாரு. இந்த லெட்டர் மூலமாக உலக ரீதியா வந்து ஒத்துக்கிட்டாரு.
அவசியம்னு ஒத்துக்கிட்டாரு. மார்க் ரீதியா தப்பு இல்லைன்னு ஒத்துக்கிறாரு மினிட்ல, அவசியம்னு ஒத்துக்கிறாரு இத. அப்ப நீ எதை ஒத்துக்கொண்டா இதை மக்கள் சொல்ல வேண்டியதானே? அதுக்கு பதிலா நம்முடைய ஒரு போராட்டம் பண்றீங்களே, கூட்டம் பயங்கரமா வருமா? இந்த அசத்தியத்தின் பக்கம் கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கும், சத்தியத்திற்கு கம்மியாகத்தான் இருக்கும் இப்படின்னு ஒரு ஜும்மாவில பெரிய Bayan பண்ணுவார். அந்த வாரம் பார்த்து ஒரு ஜோசு வரும். இதுதான் அவருடைய நடவடிக்கையா இருக்குது. அப்புறம் பார்த்தோம்னா எந்த காரியங்கள் செய்வதனால தமுமுகவை கிண்டல் அடிச்சாரோ அதே காரியத்தை ஜாக்கிலேயே செய்ய ஆரம்பிச்சார். அதான் காரியத்தினாலதான் ஒரு இயக்கத்தை வேணாங்கிறாரு. நல்லா பேருக்காக வேணாங்கள அவரு, எதுக்காக வேணாங்கிறாரு?
இந்த அரசியல் நுழையுது
காரியம் அப்படிங்கிறக்கா. இப்ப என்ன பண்றாங்கன்னா, சின்ன உதாரணம் நிறைய நான் சான்றுகள் ஒண்ணு கிடக்கு எக்கச்சக்கமா சொல்லுவேன். கன்னியாஸ்திரியில கற்பழிப்புன்னு ஒரு பரபரப்பான சம்பவம் நடந்தது, உங்களுக்கு நேரம் தெரியும்.
இந்த இங்க ஒரிசாவில
ஒரிசாவுல குஜராத்லயோ அந்த சம்பவங்கள் பேப்பர்ல பரபரப்பா பேசப்பட்டு இருக்கும் பொழுது, அது மத்திய பிரதேசத்திலயா, மத்திய பிரதேசத்துல அது மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. உடனே என்ன பண்றாங்கன்னு கேட்டா, மதுரையில உள்ள ஜாக் பள்ளிவாசல்ல இந்த மாதிரி கன்னியாசிரியர் கற்பழிப்பை வந்து செஞ்சுட்டாங்க, குற்றவாளிகளை கைது செய்ய கோரி நம்ம வந்து பெரிய பேரணியும் ஒரு பெரிய ஊர்வலமும் போய் கலெக்டருக்கு மகஜர் கொடுக்கறதுன்னு சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அதுக்கு தலைமை தாங்கிறவர் யாருன்னு கேட்டா கமாலுதீன் மதனி என்பவர்.
மதுரையில
மதுரையில் நடக்கிற கூட்டத்துக்கு எஸ் கமாலுதீன் என்பவர் தலைமை தாங்கினார். தமுக தலைவர் இல்ல,
எதுக்காக தமுக வேண்டாம் என்று சொன்னாரோ அதே காரியத்தை ஜாக் செய்து
ஆமா ஜாக் செய்து ஊர்வலமா மக்கள் ஜும்மாவில் அறிவிக்குது. இதே காரியத்தை நம்ம செஞ்சு அறிவிக்க மாட்டோம்னு சொன்னவங்க, அறிவிக்க கூடாதுன்னு தடுக்கிறவங்க, அந்த பள்ளிவாசல் மர்க்கஸ் இருக்குங்கிறத பயன்படுத்தி கொண்டு என்ன செய்யறாங்க, கன்னியாஸ்திரிக்கு கற்ப அதுக்கு அது கொடுக்குற நான் தப்புன்னு சொல்ல வரல, முஸ்லீமுக்கு கொடுக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீ கன்னியாஸ்திரி கற்பழிப்புக்காக வேண்டி என்ன செய்யற, கலெக்டர்ட்ட மனு கொடுக்கிற அளவுக்கு போறீங்கன்னு சொன்னா, அப்ப இந்த செயல் தப்புன்னு நீங்க என்ன அடிப்படையில் நீங்க சொல்றீங்க, அதை நீங்க பார்க்கணும்.
கிறிஸ்டின் பொதுவாக இப்போ பல இடங்கள் ஆர்ப்பாட்டம் பண்றோம். இஸ்லாமிய சமுதாயத்துக்கு இழைக்கப்படக்கூடிய பல தவறுகளுக்காக ஆர்ப்பாட்டங்கள் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், இஸ்லாமிய சமுதாயம் பாதிக்கப்படக்கூடாது, நம்மளால முடிஞ்ச செயல்பாடுகள் செய்யணும். தமுக அதை மெயினா செய்யுது, அதை நம்ம எல்லாருமே ஆதரிக்கிறோம். இந்த மாதிரி செயல்படுவது வந்து ஒரு ஹிஸ்பு, அதாவது தீவிரவாதம், Islam த்துக்கு மாற்றமான செயல்னு சொல்லி ஜாக்கில் சிலர் சொல்றது நமக்கு கேள்விப்படுறோம். ஜாக்கில் சொல்றாங்க. அதே இந்த மதுரையில ஜாக் மூலமாகவே இந்த ஒரிசா பாதிரிகளை எரிச்சு கொண்டாங்களா இல்லையா, அதற்காக பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்ததாக நம்ம செய்திகள் மூலமா தெரிஞ்சோம். அதை நீங்க யாராவது கலந்துக்கிட்டவங்க இருக்கீங்களா?
இருந்தீங்களா? சொல்லுங்க. நீங்க கலந்தீங்களா? நீங்க கலந்துட்டீங்களா?
அந்த அந்த ஒரிசாவில் அந்த இது கிறிஸ்தவ பெண்கள் மானபங்கப்படுத்த கண்டிச்சு எஸ்கே கண்டிச்சு எஸ்கே வந்து அந்த ஜும்மாவிலையும் உரையாற்றினாங்க.
ஆமா,
ஜும்மாவில் வந்து பேரணி நடந்து கலெக்டர் ஆபீஸ் முன்னால் அந்த ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. அந்த ஆர்ப்பாட்டத்திலையும் அமீர் எஸ்கே மதனி அவங்க வந்து சிறப்புரையா ஜாக் சார்பாகவே நடத்தப்பட்டது.
ஜாக் சார்பாக நடத்தப்பட்டது. அது நம்ம எல்லா சகோதரரும் கலந்துக்கிட்டீங்க.
எல்லா சகோதரரும் வந்துட்டாங்க.
நீங்க கலந்துக்கிட்டீங்களா?
கலந்து.
நீங்க கலந்துட்டீங்க.
நான் கலந்துக்கிட்டேன். அதுல எஸ்கேவே பேசினார்.
மதுரையில ஏகத்துவ வளர்ச்சிகள் நல்லபடியா இருக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் இருந்த ஒரு கொள்கை சகோதரர்கள் நீங்க ஒரு ஆளு. ஆரம்பத்துல இங்க ஏகத்துவம் வளர்வதற்கு முதல் முதல்ல மீட்டிங் வந்தது யாரு?
சகோதரர் பி Jainul Abdeen.
அப்படி அவங்க வரும் பொழுது நீங்க வந்து என்ன பேர்ல இங்க இயங்கிட்டு இருந்தீங்க? ஏதாவது ஒரு சொல்ல முடியுமா?
அதாவது வந்து ஆரம்பத்தில் வந்து தெற்காசில் வந்து சும்மா சாதாரண இஸ்லாமிய இளைஞர் அமைப்புங்கிற பேரில் வந்து செயல்பட்டு இருந்தோம்.
நீங்களும் அதுல இருந்தீங்க.
அதில் நம்ம தான் இருந்தோம்.
உங்களுடைய பொறுப்பு அதுல
நம்ம தான் அது எல்லாமே ஆளினா.
அப்படியா?
ஆமாம், அந்த இதில் நம்ம தான் இருந்தோம். 3 பேர், 3 சகோதரர் இருந்தாங்க. நம்ம தான் வந்து ஆர்வமாக செயல்பட்டு இருந்தோம். அப்போ வந்து PJ கேசட் நம்மளுக்கு வந்து கிடைச்சிச்சு. PJ கேசட் கிடைக்கும் போது அது சொல்லக்கூடிய கருத்து எல்லாம் நல்லா கருத்தாக இருந்ததுனால அவரை அணுகி வந்து டேட் வாங்கி ப்ரோக்ராம் மீட்டிங்.
அந்த நேரத்துல கமாலுதீன் மதனி, அப்துல் காதர் மதனி யாராவது தெரியுமா உங்களுக்கு?
அப்போ வந்து அவங்களாம் யாரும் தெரியாது.
இந்த ஒரிசா பாதிரிகளை எரிச்சு கொண்டாங்களே, அப்ப ஜாக் மூலமா ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனீங்களா?
ஆமாம், நடத்தணும்.
அப்ப அதுல நீங்க கலந்துக்கிட்டீங்களா?
கலந்துட்டோம்.
எல்லாரும் கலந்துக்கிட்டாங்களா?
எல்லாரும் கலந்துட்டோம்.
Thowheed ஜமாத்தை சார்ந்தவங்க கலந்தாங்களா?
அதுக்கப்புறம் என்ன, தமிழ்நாடு முழுவதும் போஸ்டர் ஓட்டினாங்க, கன்னியாஸ்திரிகளை கற்பழித்தவர்களை தூக்கிலிடு. யார்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க?
இந்த காப்பி
காபிர் கவர்மெண்ட். அதெல்லாம் கோரிக்கை வைக்க கூடாது. இவங்க என்ன கோரிக்கை வைக்கிறது? அல்லாவிடத்தில் கேளுங்கள். நீ துவாச்சா அல்லா கன்னியாஸ்திரி கற்பழித்தவர்களை தூக்குல போடுன்னு கேளு. தூக்குல போடுன்னு கேட்கிற, அது எந்த Islam த்துல இருக்குது தூக்கு? Islam த்துல மரணத்தை நிறைவேற்றுறது தூக்கு முறை இருக்கா? அப்ப தூக்கிலிடுன்னு கேக்குறாங்க. அப்ப தூக்கிலிடுன்னு கேட்டா அதெல்லாம் மார்க் அவங்க செஞ்சாங்கன்னா மார்க்க விரோதமானது இல்ல. அவங்க செஞ்சுட்டாங்கன்னு சொன்னா மார்க்க விரோதமானது இல்ல, இல்லையா? இது ஒரு விஷயத்துக்கு விளங்கிக்கணும். இதை விட்டுருவோம். நம்மளாச்சும் இந்த சாக்கடையில வெளியே இருந்து கொண்டு சுத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். தேர்தலில் போய் நிக்க மாட்டோம். ஜாக் என்ன பண்ணாங்க தெரியுமா? இன்னைக்கு ஜாக்குடைய முக்கியமான லீடர்ஸ்கள்ல ஒருவராக இருக்கக்கூடியவர் முஸ்தபா கமால், கோவையில.
கோவை, கோயம்புத்தூர்
அவர் கோவையில முக்கியமான ஆளு, மாநில தலைமையில முக்கியமான ஆளு, கமாலுதீன் மதனிக்கு ரொம்ப வேண்டப்பட்டவர். அவர் வந்து பல தேர்தல்களில் நின்றிருக்கிறார், பல தேர்தல்களில். இப்ப சமீபத்திய தேர்தல் உள்பட, சமீபத்தில் நடந்த சட்டமன்ற தேர்தல் உள்பட, அதுல Thowheed ஜமாத் சார்பாக நின்று Thowheed பள்ளிவாசல்களில் அவருக்கு தேர்தல் பிரச்சாரம் செய்யப்பட்டு, ஜாக்கு சார்புல இருந்து நிறுத்த முடியாது, சுயேட்சை தானே, அரசியல் கட்சி தான்.
ஜாக் சார்பாக சரி. ஆனா ஜாக்குடைய மெயின் ஆள்
முஸ்லீம் லீக் இருந்தா கூட தனி நபரா தான் சொல்லுவான், நாங்க ஜாக்கில் நிக்கணும்னு சொல்லுவாங்க.
ரைட்.
ஜாக்கு பள்ளிவாசல்ல தான் பிரச்சாரம் செய்யப்பட்டுச்சு.
நீ சொல்ற தமுமுக நீ சொல்றீல, இன்னைக்கு நான் வந்து சொல்றேன் எந்த அளவுக்கு முஸ்தபா கமால் எலெக்ஷன் நிக்கிறாருங்க. முஸ்தபா கமால்
எந்த எலெக்ஷன் சொல்றீங்க இப்போ?
அந்த சட்டசபை எலெக்ஷன் நீங்க சட்டசபை எலெக்ஷன் நடந்துச்சுல்லங்க, அந்த சட்டசபை எலெக்ஷன்ல முஸ்தபா கமால் நிக்கிறாரு, போட்டி போடுறாரு. ஆமா, சுயாட்சியா நிக்கிறாரு.
தமுகல அரசியல், தமுக விமர்சிச்சுட்டு அதிலே கோவை மாவட்டத்தினுடைய முக்கிய
ஆமா, கோவை மாவட்டத்துல மேற்கு தொகுதியில சட்டசபையினுடைய தேர்தலுக்கு எம்எல்ஏவா நிக்கிறாரு.
மாவட்ட ஜாக் ஆலோசனை குழு முன்னாள் அமீர்,
ஆமா, ஆமா, முன்னாள் அமீரு.
அதுல ஒரு விஷயம் பிஎஸ்சின்னு சொன்னாரு. ஆனா ஜமாத் அந்த இடத்த தான் பயன்படுத்தினாங்க, போஸ்ட் இதெல்லாம் வைக்கிறதுக்கு. ஜமாத்தினுடைய ஆளு பள்ளிவாசலத்தை பயன்படுத்தினாங்க பிரச்சாரத்துக்கு.
அதான் ஜாக்கு தான்.
ஜமாத்துடைய ஆளுங்க தான் அவருக்கு பிரச்சாரத்துக்கு போனா நானும் அவருக்கு பிரச்சாரம் பண்ணேன்.
நீங்க போனீங்களா
நீங்க போனீங்களா சொல்லுங்க.
ஆமா, இவங்க மேல வச்சிருந்த நல்ல அபிப்பிராயத்துக்காக நானும் வீடு வீடா ஓட்டு கேட்க போனேங்க. நானும் இந்த முஸ்தபா கமாலுக்காக பிரச்சாரம் பண்ணேன். எந்த அளவுக்கு பிரச்சாரம் பண்ணது மட்டும் இல்லாம ரெண்டாவது நடந்த நகரசபை தேர்தலில் எலெக்ஷனுக்கு போடும் போதும் கூட, அவர் எலெக்ஷனுக்கு கவுன்சிலரா நிக்கிறதுக்கு முடிவு பண்ணும் போதும் கூட நாமினேஷன் தாக்கல் பண்றதுக்கு சாட்சி கையெழுத்து போடுறதுக்கு நானும் போனேன். அமமுகவை குறை சொல்லக்கூடிய ஆளு நீ எலெக்ஷன் நின்றக்கூடாது. நீ எலெக்ஷன் உனக்கு என்ன வேலை எலெக்ஷனுக்கு? நீ ஆன்மீக பணி தானே. Quran Hadhees நீ பீரோ சொல்றவன். PJ பல்டி அடிக்கிறாரு நாளுக்கு நாள்.
அப்படின்னு சொல்ற.
குராபிகளை சரி பண்ண PJ பல்டி அடிக்கிறாரு. PJ வந்து தமுமுக வச்சு வசதி வாய்ப்புகளை உயர்த்திட்டாரு. நீ நகரசபை தலைவரா இருந்து வசதி வாய்ப்பு உயர்த்த போறியா? எம்எல்ஏ வந்து வசதி வாய்ப்பு உயர்த்த போறியா? எனக்கு இதெல்லாம் இப்ப வருதுங்க.
அப்போ என் நம்பிக்கை எல்லாம் தோணல
அப்ப நம்பிக்கை நல்ல அபிப்பிராயம் வச்சிருந்தாங்க. நான் மட்டும் இல்லாம குடும்பமே நல்ல அபிப்பிராயம் இந்த முஸ்தபா கமால் ஐயூப் மலையில வச்சிருந்தோம். அப்ப அந்த நிலையில அப்போ இப்ப இப்படி வந்து நீ நிக்கிற, அப்போ உனக்கு கூடும், உனக்கு கூடும், உன்னோட அந்தஸ்தை உயர்த்திக்கிறதுக்கு நீ கூடும். சமுதாயத்துக்கு சில நல்லது விளைவிக்கணுங்கிற காரணத்துக்காக தமுமுகங்கிற பேர்ல சில சமுதாய பணிகளை மார்க்கத்தை ஓவர் டேக் பண்ணாம செஞ்சா அது தவறு. இப்ப நான் கேட்கறேன். நான்
அதாவது எந்த பள்ளிவாசல் வந்து Thowheedh நிலைநாட்டுவார்கள் என்பதற்காக உதவி செய்கிறார்களோ மக்கள், அந்த பள்ளிவாசலை ஒரு மனிதன் தேர்தலில் நின்று ஜெயிப்பதற்காக வேண்டி தேர்தல் பிரச்சார மேடையா பயன்படுத்தினாங்க. இதுகாலம் வரைக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் பள்ளிவாசல்ல மேடை கிடைத்து எத்தனை மேடையில் ஏறி இருக்கிறது, தேர்தல் பிரச்சாரத்துக்கு யூஸ் பண்ணது கிடையாது.
ஒரு மனிதனுக்காக
தமுமுக எந்த மனிதனுக்கும் ஓட்டு போடுங்கன்னு சொன்னது கிடையாது, அவர்கள் சொன்னார்கள். அதே மாதிரி மதுரையில ஜாக் சார்பாக கவுன்சிலருக்கு ஆட்கள் நிறுத்தினாங்க. அந்த மாதிரியா நிறுத்தின காட்சி கவுன்சிலர் தேர்தல் நிறுத்தின மாநகராட்சி தேர்தல், அதுல போன தடவை நிப்பாட்டினாங்க, இந்த தடவை நிப்பாட்டினாங்க. அப்ப வந்து தேர்தலில் நிக்கிற அளவுக்கு இறங்கி போயிட்டு நம்ம துனியா இயக்கமா தேர்தலில் நிக்கிற அளவுக்கு எல்லாம் இறங்கி போவாங்களாம். அப்ப இதெல்லாம் வந்து இதுக்காக ஒரு நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு முக்கியமான இடத்துல இருந்து கொண்டிருக்கிறார்கள், இது காரணமானவர்கள் முக்கியமான இடத்துல இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி பள்ளியில வச்சு தேர்தல் பிரச்சாரம் பண்ணி நம்ம தூரம் தூக்கி போட்டு பார்ப்போம்.
யார் சாதாரணமான ஆள் இல்ல, மாவட்ட துணை செயலாளர், மாநில துணை செயலாளர்,
மாநில துணை செயலாளர் போஸ்ட் ஐயூப்புங்கிற ஒரு ஆளு உலக மகா பிராடு நீங்க ஆதாரத்தை நிரூபிப்பீங்க. கோயம்புத்தூர் போனீங்கன்னா நீங்க அந்த நான் சொன்ன இடத்துல விசாரிக்கணும். அந்த மாதிரியான ஒரு ஆளு துணை பொதுச் செயலாளர், துணை தலைவரா, துணை செயலாளருங்கிற போஸ்ட் மாநிலத்துக்கு அவரு தேர்தல் பிரச்சாரம் பண்றாரு பள்ளிவாசல்ல ஒரு மனிதனுக்காக வேண்டி, ஒரு ஜாக்கு மெம்பருக்காக வேண்டி.
துணை செயலாளர்.
இது மாதிரி ஊடுடா போய் Thowheedh அடிப்படையில் Islam த்தை பயங்காட்டி இதை ஓட்டு போட சொன்னாங்க. நமக்கு இதான் நல்லது செய்வார்னு சொல்லல. இவருக்கு போட்டா நீங்க வெற்றி பெறலாம் மறுமையில, அவருக்கு போட்டா மறுமையில அல்லாஹ் கேட்பான்னு சொல்லிட்டு எல்லாம் பிரச்சாரம் செய்யப்பட்டுச்சு.
சொர்க்கத்துக்கு போனா இவருக்கு
அந்த மாதிரி எல்லாம் மார்க்கத்தை அரசியலுக்கு கேடுகட்ட முறையில பயன்படுத்தின நீங்க எங்களை துன்யாவாதிங்கிறீங்களா? கொதிக்குதுங்க. சந்தர்ப்பவாதிகள் இவர்களை தெரிஞ்சுக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்ச விட எனக்கு நல்லா தெரியும். நெருங்கி பழகின வகையில நான் எதுக்கு இந்த தமுமுக ஆரம்பிக்கும் போது எங்க விலகிறேன், எதுக்கு ஒதுங்கி வர்றேன் பாக்குறேன். இந்த ஒரு கருவியா யூஸ் பண்றாங்க. உள்ளுக்கு இருந்த எவ்வளவு போராட்டங்கள், எத்தனை கருத்துக்களை சொல்றோம். எல்லாம் இந்த சம்பாதிக்கிற சிந்தனையும் தங்களை வளர்த்துக் கொள்வது வந்த பிறகுதான் வெறுத்து போய் வெளியே வந்தோம். நம்ம தலைமையை கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்றாங்க அந்த மாதிரி எல்லாம் அவங்க நினைக்கிறாங்க. நான் தூக்கிட்டு போட்டு வந்த, நான் துப்பிட்டு வந்த தலைமை அது. என்ன தலைமையை கைப்பற்றுறது? அதுக்கு மேற்கொண்ட தலைமையை அல்லாஹ் வந்து தரது யாரு? அதையும் தூக்கி போட்டு உட்கார்ந்துருக்கேன். எனக்கு தேவையில்லை இந்த தலைமையில, எனக்கு நாட்டம் கிடையாது. நான் வந்து தப்பு எங்க இருந்தாலும் நான் கண்டிப்பா, என்னோட சுபாவம் அது. எந்த காலத்திலையுமே எனக்கு தப்புன்னு போட்டுச்சுன்னா தாட்சணியம் பார்க்காம நான் சொல்லுவேன். உள்ளுக்குள்ள இருந்து சொல்றதுக்குன்னு ஒரு கட்டம் வச்சிருப்போம், திருந்துவார்கள். அது வரைக்கும் உள்ள இருந்து சொல்லுவோம். நேற்று வரைக்கும் பார்த்துட்டு இருந்து எல்லாம் சொல்லக்கூடாது. திருந்துவார்கள் எனக்காக ஒரு இதுக்கு மேல தாங்காது. நபிமார்கள் பிரச்சனை பண்ணாங்க, முத நாள் கேட்கணும்னு யாரும் அழிச்சிட்டு கேட்டதில்லை.